சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை, ஐந்தாம் பிறை நண்பகல் பதினொன்னே முக்கால் மணி வரை, திருவோணம் முன்மீன் மாலை ஐந்து மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொண்ணூற்றி ஐந்தாவது அதிகாரம் மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. கார்த்திகை திங்கள் தேல்வடிவ விருச்சிக வீடு, திருநின்றியூர், முதலாம் திருமுறை. பறையின்னொளி சங்கின்னொளி பாங்கர் அவுமாற அறையும் மொழி எங்கும் அவை அறிவாரவர் தன்மை நிறையும் புனல் சடைமேலுடை அடிகள் நின்றியூரில் உறையும் இறையல்லது எனதுள்ளம் உணராதே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நச்சூலம் வளம் எந்தினானே மூன்று சுடர்கண்ணானே முத்தி தன்னை நவலனே நரைவிடையொன்று எருவானை நால்வேதமாரங்கமாயினானே ஆவினில் ஐந்துகந்தானே அமரர் கோவை அயன் திருமாலானானே அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. வண்ணச்சரவமடிகளார், செழுமையானந்த சுவாமிகள், செப்பறைக்கூத்தர், பொய்கை ஆழ்வார் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் மின்மீன் ஏழாம் திருமுறை. திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாதுராமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய்த் திரிவேன் முருகமர் சோலை சூழ்திரு முல்லை வாயிலாய் வாயினால் உன்னைப் பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதாபரம் சுடரே.
சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தனம் அந்தம்மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படவல் வைராக்கிய தீபம் ஐம்பத்தி ஒன்று. தனித்திருந்து ஒரு தம் மனத்தை ஐம்பொறி வாய்த்து எடுத்து அகப்படுத்தி அஃது எத்தை நினைத்து எழா நின்றது என்று நோக்குனரே நிக்குவர் வாக்கொடு தொழிலை பிணைத்து அடையாம் போக்குவரில் வாழ்க்கையும் பேச்சை நாள்தோறும் பழகுனர் தனத்தினொன்றேனும் விடார் பிறர் காண்ப தன்மையான் அகப்பற்றே விடுப்பார். கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சிறப்புரு தெய்வத் தமிழ் வழிபாடு திக்கலாம் வரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வில் அயல்மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ் நெறி கண்டேன். நிரந்தரும் தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்தினிய செம்மொழித் தமிழாய் மாண்புறும் மரிச்சனை கண்டேன் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.